எல்லாருக்கும் வணக்கம். நான் அண்மையில் ஒரு பொதுக்கூட்டத்தில் பேசியது தவறாக புரிந்து கொள்ளப்பட்டுள்ளது. நான் அனைத்து சமூகங்களுடனும் இணக்கமாகவும் நல்லுறவுடனும் வாழ விரும்புபவன். எல்லா சமூகங்களும் இணைந்து நின்று அரசிலும் அரசியலிலும் சமூகத்திலும் அவரவருக்கு உரிய பங்கு கிடைக்கப்பெற வேண்டும் என்னும் அக்கறையுடன் செயல்படுபவன். அதனால்தான் தமிழக மக்களுக்காக பாடுபட்டு வரும் சமூக நீதி காவலர் மாமனிதர் மருத்துவர் ஐயாவுடன் இணைந்து பாட்டாளி மக்கள் கட்சியில் செயல்பட்டு வருகிறேன். சின்ன ஐயா மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தலைமையில் நான் பாடுபட்டு வருகிறேன். தமிழர் நலனிலும் முன்னேற்றத்திலும் அக்கறையுடன் உழைத்து வரும் ஒரு எளிய தமிழ் உணர்வாளன். தமிழ் சமூகங்களின் ஒற்றுமையையும் நல்லிணக்கத்தையும் சீர்குலைப்பதாக என் பேச்சு இருப்பதாக கருதினால் நான் அதற்காக வருந்துகிறேன். கேடான நோக்கத்திலும் யாரையும் சிறுமைப்படுத்தும் எண்ணத்திலும் நான் பேசவில்லை என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.